<laughs> யாரெல்லாம் அந்த டாப் ஃபோர்ல சோஃபா செட்ல வந்து உட்கார போறாங்க? எனக்கு தெரிஞ்ச ஆர்சிபி, ஜிடி, பஞ்சாப் குவாலிஃபைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீதி ரெண்டு மேட்ச் வேறு இருக்கு எல்லாருக்கும் அப்படின்றதால எம்ஐயா டிசியா லக்னோவா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே, ஒரு ஒரு டீமாக போயிடலாமா? சரி, ஃபர்ஸ்ட் டிசி எப்படி குவாலிஃபை ஆகலாம் அப்படின்றத பற்றி பேசலாம். டிசி ரெண்டு மேட்சும் ஜெயிச்சா குவாலிஃபைடு. ஏன்னா பதினேழுல முடிப்பாங்க. அவங்க ரெண்டு மேட்சும் ஜெயிச்சா மும்பையும் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற போது மும்பை மேக்ஸிமம் பதினாறுக்கு தான் வருவாங்க, லக்னோவும் பதினாறுக்கு தான் வர முடியும் அப்படின்றதுனால டிசி குவாலிஃபைடு. ஓகே, சரி, இல்லப்பா நாங்கள் ரெண்டுல ஒன்று தான் ஜெயிச்சோம் அப்படின்ற போது டிசி குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சினாரியோ டூ, மும்பை அவங்களோட ரெண்டு மேட்சையும் தோத்துருக்கணும், லக்னோ அவங்களோட மூணு மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச் தோத்துருக்கணும். இப்படி நடந்தால் டிசி குவாலிஃபைடு. ஓகே, டிசியோட குவாலிஃபைங் சினாரியோ. பட் அவுட் அப்படின்னீங்கன்னா மும்பையோட அவங்க தோத்தாலே கதை கந்தல். ஏன்னா மும்பை பதினாறுக்கு வந்துருவாங்க அப்படின்ற போது அடு கடைசி மேட்ச் டிசி வின் பண்ணாலும் பதினஞ்சு தான் அப்படின்றதுனால டிசி ஓவர். அடுத்தது நம்பர் டூ மும்பை இந்தியன்ஸோட குவாலிஃபைங் சினாரியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற ரெண்டு மேட்சும் மும்பை ஜெயிச்சாங்கன்னா குவாலிஃபைட் நம்பர் ஒன். இல்லைங்க ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா குவாலிஃபை ஆகிறதுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னா டெல்லி அவங்களுக்கு ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்சை தோக்கணும், லக்னோ அவங்களுக்கு மூணு மேட்ச்ல ஒரு மேட்சை இழக்கணும். இதெல்லாம் குவாலிஃபைங் சினாரியோ. இல்லை அவுட்டுங்க அப்படின்னு சொல்லணும்னா ரெண்டு மேட்சும் மும்பை உத வாங்கியிருந்தாங்கன்னா அவுட்டு. ஏன்னா அவங்கள தாண்டி டெல்லி போயிருப்பாங்க பதினஞ்சு பாயிண்ட்டுக்கு. அதற்கு காரணம் அவங்களோட ஒரு தோல்வி டெல்லிக்கு எகேன்ஸ்டாக தான் வந்திருக்கும் அப்படின்றனால இவங்க பதினாலே தேக்கமாக இருந்திருப்பாங்க, டெல்லி பதினஞ்சு போயிருப்பாங்க. லக்னோ பதினாறுக்கு வராங்களா இல்லையான்றது வேற விஷயம். பட் மும்பை அவுட்டு. அடுத்தது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ், அவங்க எப்படி குவாலிஃபை ஆகலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு மேட்சும் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். பதினாறு பாயிண்ட் அவங்க மேக்ஸிமம் வரலாம். பட் அப்படி வந்தாலும் குவாலிஃபைடான்னு கேட்டிங்கன்னா எப்படி குவாலிஃபை ஆகலாம்னா மும்பை அவங்களுக்கு மீதி இருக்கிற ரெண்டு மேட்சை தோக்கணும். ஸோ பதினாலு பாயிண்ட்லேயே ஸ்டக்காக இருக்கணும் மும்பை. டெல்லி ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற போது பதினஞ்சு பாயிண்ட்ல முடிப்பாங்க. அப்பதான் பதினாறுக்கு தாண்டி போவாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். அடுத்த சினாரியோ பார்த்தீங்கன்னா ஒருவேளை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மூணு மேட்சும் வின் பண்ணிட்டு பதினாறுக்கு வந்து உட்காந்து மும்பை ஆனால் அவங்க ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் ஜெயிச்சு பதினாறுல உட்காந்து டெல்லி பதினஞ்சுலேயே உட்காந்துருக்கானா அப்போ மும்பைக்கும் லக்னோக்கும் நெட் ரன் ரேட் வரும் அப்படின்ற போது அப்போ கூட மும்பை செம நெட் ரன் ரேட்ல இருக்கான் அப்படின்றதுனால அடுத்த மூணு மேட்ச் ஜெயிச்சா மட்டும் போறாது, லக்னோ அதிரடியா ஜெயிக்கணும். லக்னோ சன்ரைசர்ஸ் இன்னைக்கு ஆட போறாங்க. ஸோ லக்னோ ஒருவேளை இன்னைக்கு உதப்பட்டு மும்பை வர்சஸ் டிசியில் மும்பை ஜெயிச்சாங்கன்னா Mumbai qualify, D C and L S G out. இல்ல ஒருவேளை அந்த போட்டி டிசி ஜெயிச்சாங்கன்னா அப்ப கடைசியா அவங்க ஆட போற போட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டிசி மும்பை ஒரே டீம் தான் ஆட போறாங்க. அவங்க தலையெழுத்து யார் கையில பாத்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர், பஞ்சாப் கிங்ஸ். பல்லே பல்லே. ஏதோ ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு கணக்கு கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி தலைகள்லாம் சுத்துதா அப்படிதான் இருக்கும். ஆனா ரெண்டு மூணு நாள் பொறுத்துக்கோங்க சகோ, எல்லாத்துக்கும் விடை தெரிஞ்சிடும். And have a nice day சகோ.